இந்திய பட்டய சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு. இந்திய பட்டய சட்டத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, இது வந்து ஒரு மையப்படுத்துவதற்கான இறுதி சட்டமாக அமையும். வங்காளத்தோட தலைமை ஆளுநர் பதவியை வந்து எப்படி மாற்றுறாங்கன்னா, இந்தியாவின் தலைமை ஆளுநர் அப்படின்ட்டு மாற்றுறாங்க. ஏன் இந்தியாவின் தலைமை ஆளுநர் மாற்றுறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னக்கூட்டி பம்பாய் சரி, பம்பாயில் தனி சட்டமன்றம் இருக்கும், மெட்ராஸ்லேயும் தனி சட்டமன்றம் இருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணுக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே ஒரே சட்டமன்றம்னு கொண்டு வந்துருவாங்க. எல்லாத்துக்கும் ஒரே சட்டமன்றம் அப்படின்னு கொண்டு வந்ததுனால இதுக்கு முன்னாடி எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, வங்காளத்தை தான் தலைமையிடமாக வச்சுருப்பாங்க. ஸோ வங்காளத்தின் கவர்னர் ஜெனரல், வங்காளத்தின் ஜெனரல் ஜெனரல் அப்படி சொல்லுவாங்க. இப்போ வந்து எல்லாமே ஒன்றா மாறதுனால, சட்டமன்றமே இந்தியாவுக்கு மாறதுனால இந்தியாவின் தலைமை ஆளுநர்னு சொல்கிறாங்க. இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணில் என்ன சட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். நம்ம நம்ம இப்போ எழுதணும்ல டிஎன்பிஎஸ்சி, இந்த ச இந்த குடிமை பணி வந்து எப்போனா இங்கே தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி அந்த அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பாங்க. ஆனால் வந்து நிர்வாக குழு காரணமாக அதை வந்து கைவிட்டிருப்பாங்க. இதுக்கு அடுத்தலாம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூ ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு பட்டய சட்டம் வரும். அதில் தான் வந்து என்னென்னா இந்த குடிமை பணியை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்ரூவ் பண்ணுவாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துவாங்க. ஆனால் அதை வந்து கே இது பண்ண மாட்டாங்க, அப்ரூவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பிறகு ஆங்கிலம் வந்து ஆட்சி மொழியாக மாற்றுவாங்க. இதுக்கு முன்னாடி என்ன மொழி இருக்கும்னா பாரசீக மொழி இருக்கும். ஏன் ஆங்கில மொழி மாற்றுவாங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்களுக்கு இங்கிலீஷ் மொழி தான் தெரியும். அதுக்கு முன்னாடி பாரசீகம் இருக்கும். அதனால் பாரசீகத்தை மாற்றிட்டு ஆங்கில மொழியை கொண்டு வருவாங்க. இந்த பிரிட்டிஷ் கம்பெனி வந்து எப்படி இருக்கும்னா அரசியல் முகவராக செயல்படும். இதில் ஒரு புது ஆள் வருவார். இந்திய பட்டய சட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணில் மெக்காலே பிரபு அப்படின்னு ஒருத்தர் புது ஆள் வருவார். இந்த மெக்காலே பிரபு எப்போ வர்றாருன்னா மார்ச் பதினேழு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சில் என்ன சொல்றாருன்னா, இவர் தான் ஆங்கில வழி கல்வியை அறிமுகப்படுத்துவார். மெக்காலே பிரபு தான் ஆங்கில வழி கல்வியை அறிமுகப்படுத்துவார். இந்த மெக்காலே தான் என்ன சொல்வார் அப்படின்னா, ம அதாவது ம இந்தியன் வந்து உடம்புலையும் ரத்தத்துலேயும் மட்டும்தான் இந்தியனாக இருக்கணும். அவனுடைய எழு அவனுடைய எழுத்து பேச்சு எல்லாமே ஒரு ஆங்கிலனை போல இருக்கணும்னு சொன்னவர் யாருன்னா மெக்காலே பிரபு. அதனால் அந்த மெக்காலே பிரபு என்ன பண்ணுவாருன்னா, ஆங்கில கல்வி தான் கொண்டு வரணும், நம்ம கல்வி தான் அவங்க படிக்கணும்னு சொல்லிட்டு ஆங்கில கல்வியை அவர் வந்து மெக்காலே பிரபு வந்து அறிமுகப்படுத்திடுவார். அதனால் மெக்காலே பிரபு அறிமுகப்படுத்துவார். ஆங்கில வழி கல்வி சட்டத்தை கொண்டு வருவார். திரும்ப இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணில் இது போக என்னதெல்லாம் இருக்குது அப்படின்னா மத உரிமை வழங்கப்பட்டது. இந்தியாவில் வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு நிலம் வாங்குறது நிலம் வாங்குறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணில் இந்தியாவின் அடிமை முறை ஒழிப்பு சட்டம் வந்துச்சு. கொத்தடிமையாக வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு அடிமை முறை ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணில் வருது. அதுக்கு பிறகு இந்த டிபி மெக்காலே வந்து என்ன அப்படின்னா ஒரு சட்ட உறுப்பினராக இருக்கார். அவர் தான் அவர் தானே ஆங்கில வழி வரணுன்ட்டு சட்டம் கொண்டு வராரு. அப்போ அவர் சட்ட உறுப்பினராக தான் வந்திருப்பார். வரதே அவர் வந்து சட்ட உறுப்பினராக தான் வருவார். அதனால அவர் வந்து முதல் சட்ட உறுப்பினராக இருப்பார்.
அதனால் இந்திய சட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவார் டிபி மெக்காலே. அதுக்கப்புறம் கி பாம்பே கல்கத்தாவில் கிறிஸ்து இருக்கும், கிறிஸ்துவர்களின் நலனுக்காக பிஷப்புகள் ஆர நியமனம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பொது ஆட்சி பணிகள் இந்தியமயமாக்கப்படுறதுக்கு அடிகோலிய சட்டம். அது பொது ஆட்சி பணிகள் வந்து அதாவது அந்த கோ இதுதானே ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இதில் தானே அவங்க கொண்டு வராங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், இந்த கவர்மெண்ட் எக்ஸாமை இங்கே இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னென்னா இந்தியமயமாக்கப்படணுன்ட்டு கொண்டு வருவாங்க. அதனால் பொதுமயமாக்கப்படுறதுக்கு அடிகோலிய சட்டம் வந்து என்னென்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணில் என்ன பாயிண்ட்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, வங்காளத்தோட தலைமை ஆளுநர் பதவியை இந்தியாவின் தலைமை ஆளுநர்ன்ட்டு மாற்றுறாங்க மாற்றுறாங்க. அடுத்தால வில்லியம் பெண்டிங் பிரபு தான் முதல் இந்தியாவின் தலைமை ஆளுநர். அப் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பட்டய சட்டம் பட்டய சட்டம் இந்திய குடிமைப் பணியை அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆனால் அது வந்து நிறைவேறலை. பா ஆட்சி மொழியை மாற்றுறாங்க. ஆங்கில கல்வியை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா டிபி மெக்காலே. மார்ச் பதினேழாம் தேதி அதை அறிமுகப்படுத்தார் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு தான் கல்வி சட்டம். இந் கல்வி சட்டமும் அவர் தான் கொண்டு வந்திருப்பார். அவர் ஒரு சட்ட உறுப்பினர். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணில் இந்தியாவின் அடிமை முறை ஒழிப்பு வந்திருக்கும். மத உரிமை, அப்புறம் அவங்களுக்கு பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் இந்தியாவில் நிலம் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே உரிமை கொடுத்துருப்பாங்க. பம்பாய் கிறிஸ்துவர்களுக்கு பிஷப்புகள் வந்திருப்பாங்க. இந்திய இந்திய பொதுப்பணித்துறை இந்தியமயக்கப்படுறதுக்கு அடிகோலிய சட்டம் வந்து இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு சட்டம். இதுக்கப்புறம் வந்து யா இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு பற்றி பார்க்க போகிறோம். இல்லை வில்லியம் பெண்டிங் பிரபு வில்லியம் பெண்டிங் பிரபு தான் இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர். அப்படி தான் இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக வங்காளத்துன்னு இருக்கும். இந்தியாவுன்ட்டு வரும்போது வில்லியம் பெண்டிங் பிரபு தான் முதல்ல வருவார். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, வேலூர் கலகம் நடத்திருக்கும் போது இவர் தான் சென்னை மாகாண ஆளுநராக இருந்திருப்பார். எவ் எவ்வளோ நாள் பதவி பதவி இது பதவி ஏற்றிருக்காரு, பதவியாக பதவியாக ஆளுநராக பண பதவி ஏற்றிருக்காருன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்பது டு முப்பத்தி அஞ்சு வரை இருந்திருக்காரு. இராணுவத்தில் பேட்டா முறையை ஒழிச்சிருக்காரு. மகள்வாரி முகை முறையை கொண்டு வந்திருப்பார். நவீன மேற்கிந்திய கல்வியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஏன்னா ஆங்கில கல்வி கொடுத்துருக்காருல, அதனால நவீன மேற்கிந்திய கல்வியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஆங்கில வழி கல்வியை கொண்டு வந்துருவார். முக்கியமாக சதி ஒழிப்பு திட்டத்தில் இவர் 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 தான் சதி ஒழிப்பு திட்டத்தை கொண்டு வந்திருப்பார். காரன்வாலிஸ் கொண்டு வந்த மேல்முறையீட்டு நீதிமன்றங்களை அமைச்சர். கடமை, நம்ம வந்து இந்திய கடமையாக செயல்படணும் அப்படின்ட்டு செயல்பட்ட முதல் ஆளுநர் வந்து யாருன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. அதுக்கு பிறகு வந்து சத நாங்களா சதி ஒழிப்பில் வந்து வில்லியம் பெண்டிங் பிரபு முன்னோடியாக இருந்திருப்பார். வில்லியம் பெண்டியோடி வில்லியம் பெண்டிங் பிரபுக்கும் ஒருத்தர் முன்னோடியாக இருப்பார். அவர் வந்து அல்போன்சா டி அல்புகர்க்கு. ஓகேவா? அதுக்கு பிறகு இவர் வந்து சதி ஒழிப்பில் ஈடுபட்டிருந்தாருன்ட்டு புறநானூறு வந்து கூறுது. யா எப்படி கூறுதுன்னா, பாண்டிய மன்னன் பூத பாண்டியனின் மனைவி கோப்பெரு பெண்டு அப்படிங்கிற ஒரு பெண்ணை பற்றி சொல்லும்போது அவர் சதியில் ஈடுபட்டதாக புறநானூறு சொல்லுது.
இந்த விதி, இந்த சதி ஒழிப்பு விதி என்னென்னா பதினேழு. சதி ஒழிப்பு சதி ஒழிப்பு தினத்தை எப்போ கொண்டு வந்திருப்பாருன்னா, சதி ஒழிப்பு எப்போ கொண்டு வந்திருப்பாருன்னா டிசம்பர் நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது. சதி ஒழிப்பு வந்து இந்திய பா நாடாளுமன்றத்தில் எப்போ இயற்றியிருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இயற்றியிருப்பாங்க. இந்தியாவில் ராஜஸ்தான் மாநிலம் தான் முதன் முதல்ல சளி சதி ஒழிப்பு திட்டத்தை முதன் முதல்ல அறிமுகப்படுத்திய மாநிலம் வந்து ராஜஸ்தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இவர் தான் வில்லியம் பெண்டிங் பிரபு.